ஆறாவது அதிகாரத்தில் முதலாவது வசனத்தை நம்ம வாசிக்கிறோம். ம் ஆமா, உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். அப்போ உன்னதமானவர் யாருன்னு கேட்டிங்கன்னா நம்ம ஏசப்பா தான். அவருடைய மறைவுக்குள்ள நாம் தங்குகிறவர்கள் பாக்கியவான்கள். அல்லேலூயா. ஒரு மறைவு இருக்கணும். நம்ம படுத்து தூங்கணும்னா ஒரு மறைவு இருக்கணும். ஒரு வீடு கட்டி அந்த மறைவுக்குள்ளே நாம் படுத்து தூங்கும்போது தான் ஒரு நிம்மதியான ஒரு தூக்கம் நம்ம தூங்க முடியும். ரோட்லேயோ காலி சைட்லேயோ நம்ம போய் படுத்து தூங்கணும்னு நினச்சாலும் நம்மளால் என்ன செய்ய முடியாது, தூங்க முடியாது. ஒரு மறைவு நமக்கு இருக்கணும். அல்லேலூயா. அதே போல் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஒரு மறைவு இருக்கணும். அந்த மறைவு யாருன்னு கேட்டிங்கன்னா ஏசப்பா தான். அல்லேலூயா. பாருங்க, இந்த ஆதாமும் ஏவாளும் என்ன செய்கிறாங்கன்னா கர்த்தருடைய மறைவுக்குள்ள இருந்தபடியினால் அவர்களுக்குள்ள இருந்த நிர்வாணம் அவர்களுக்கு தெரியல. ஆனால் கர்த்தருடைய மறைவை விட்டு என்னைக்கு போனார்களோ அவங்களுக்கு நிர்வாணம் தெரிந்து அவர்கள் ஒரு மறைவை தேடி ஓடினார்கள். ஒரு ஜீவ விருட்சத்துக்கு பின்னாடி போய் என்ன செய்து கொண்டார்கள்? தங்களை ஒளித்து கொண்டார்கள். நீங்க வாசித்து பார்ப்பீங்கன்னா ஆதியாகமம் மூணாவது அதிகாரம் எட்டாவது வசனத்துல நீங்க வாசிப்பீர்களானால் அவர்கள் விருட்சத்துக்கு பின்னாலே ஒளிந்து கொண்டார்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அப்போ கர்த்தரை விட்டு கர்த்தரை விட்டு மறைவாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். ஆனால் அநேகர் கர்த்தரை விட்டு மறைந்து கொள்ளுகிறார்கள். அல்லேலூயா. வாசிங்க.
குளிர்ச்சியான வேளையிலே தோட்டத்தில் உலாவுகிற மிருகங்களின் சத்தத்தை கேட்டார்கள்.
குளிர்ச்சியான வேளையில சத்தத்தை கேட்டார்கள்.
அப்பொழுது ஆதாமும் அவன் மனைவியும் தேவனாகிய கர்த்தர் ஆதாமும் மனைவியும் தேவனாகிய கர்த்தருடைய சந்நிதிக்கு சத்த சந்நிதிக்கு விலகி தோட்டத்தின் விருட்சத்தின் ஒளிந்து கொண்டார்கள்.
ம் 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 விருட்சத்தை ஒளித்து கொண்டார்கள். கர்த்தருக்குள்ள மறைவாய் இருங்க அப்படின்னு சொல்லி பாஸ்டர் கற்றுக் கொடுத்தால் இவர்கள் விருட்சத்துக்கு பின்னாடி ஒளிந்து மறைந்து கொள்ளுகிறார்கள். அல்லேலூயா. விருட்சம் அப்படின்னா அது உலக காரியத்துக்கு ஒப்பாக இருக்கிறது. நீங்க எதை வேணாலும் புசிக்கலாம், ஆனால் இந்த ஜீவ இந்த விருட்சத்தை என்ன செய்யக்கூடாது, கனியை புசிக்க கூடாதுன்னு சொன்னார். அப்போ அந்த மரம், அந்த கனி உலக காரியங்கள். அல்லேலூயா. நாம கர்த்தருக்குள்ள வந்து ஓய்வு நாள்ல ஆண்டவருக்குள்ள வந்து தன்னை மறைத்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். ஆனால் நாமளும் என்ன செய்கிறோம்? உலக காரியத்துக்குள்ள தேவனுக்கும் நமக்கும் சம்பந்தம் இல்லாமல் தேவனுடைய சத்தத்தை கேட்ட உடனே இவர்கள் ஒளித்து கொள்ளுகிறார்கள். ஏன்னு கேட்டா அவர்களுக்குள்ள இருந்த பாவம் அப்படி செய்தது.
அல்லேலூயா. அவங்களுக்குள்ள இருக்கிற குற்ற உணர்வு அப்படி செய்கிறது. அப்போ நாம தேவனுடைய மறைவில ஒளித்து கொள்பவர்களாக நாம் இருக்க வேண்டும். ஆவிக்குரிய வாழ்க்கையில ஏசப்பாவுக்குள்ள நம்ம மறைஞ்சு இருக்கணும். உலக காரியத்துக்குள்ள மறைஞ்சிருந்தால் உலகம் அதன் அவங்க உலகத்து காரியத்துக்குள்ள யார் ஒத்து போறாங்களோ அவர்களையெல்லாம் என்ன செஞ்சோம், உலகம் மறைத்து கொள்ளும். யார் யார் பாவம் செய்கிறாங்களோ அவங்கெல்லாம் உலகம் என்ன செஞ்சுக்கும், மறைத்து கொள்ளும். ஜீவ விருட்சம் என்ன செய்யும், தன்னை அவர்கள் ஒளிந்து கொள்வதற்காக விருட்சம் மறைத்து கொள்ளுகிறது. தேவனுக்கும் மனிதனுக்கும் இடையில ஒரு விருட்சம் இருக்கிறது. அந்த விருட்சம்தான் உலகம். அல்லேலூயா. உலக ஆசை பாசங்கள், உலக சிநேகிதங்கள், உலக காரியங்கள் எல்லாம் தேவனுக்கும் நமக்கும் நடுவில் இருக்கிறது. அல்லேலூயா. ஏன் விருட்சம் நமக்கும் தேவனுக்கும் நடுவில் இருக்குதுன்னா, நாம் பாவம் செய்தபடினால் தான் அந்த விருட்சத்துக்கு பின்னாடி போய் ஒளிந்து கொள்ளுகிறார்கள். அவர்கள் பரிசுத்தமாய் வாழும்போது எந்த விருட்சத்துக்கு பின்னாடி போய் ஒளியல. என்னைக்கு இவர்கள் பாவம் செய்தார்களோ அப்போ ஜீவ விருட்சத்துக்கு பின்னாடி போய் ஒளிந்து கொள்ளுகிறார்கள். அந்த மரத்துக்கு பின்னாடி ஒளிந்து கொள்ளுகிறார்கள். நிர்வாணமாய் இருக்கிறதுனால ஒளிந்து கொள்ளுகிறார்கள். ஏசப்பா போட்டார் ஒரு திட்டம், மரத்துக்கு பின்னாடி ஒளிந்திருக்கிற உன்னை அதே மரத்தை நான் சுமந்து கொண்டு உன்னை வெளிச்சத்துக்கு கொண்டு வருவேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. உன் பாவம் உன்னை மறைக்கிறது, அந்த மரம் உன்னை மறைக்கிறது. உலக சிநேகிதம், அந்த உலக சிநேகிதங்கிற மரம் உன்னை மறைக்குது. அதனால அதே மரத்தை சிலுவையாக சுமந்தார். அதே மரத்துல கல்வாரி மலையில ஆணி அடிக்கப்பட்டு தொங்கப்பட்டார். அல்லேலூயா. இப்போ அந்த மரத்துக்கு பலி செலுத்தியாச்சு. இனி மரத்துக்கு பின்னாடி ஒளியணுங்கிற அவசியமே இல்லை. அல்லேலூயா. யாரு தான் ஒளியணும்? இயேசுவை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் தான் ஒளிந்து கொள்ளணும். ஆனால் இயேசுவை நம்பி இருக்கிற நாம ஒளிந்து கொள்ளணுங்கிற அவசியமே கிடையாது. அல்லேலூயா. உனக்கு கடன்கிற மரம் உங்களுக்கு முன்னாடி நிக்கலாம். போராட்டுங்கிற போராட்டம் அப்படிங்கிற மரம் உங்களுக்கு முன்னாடி நிக்கலாம். நோய்ங்கிற மரம் உங்களுக்கு முன்னாடி நிக்கலாம். துயரங்கிற மரம் உங்களுக்கு முன்னாடி நிக்கலாம். ஆனால் அந்த மரத்தை அவர் தோள் மேலே ஏற்றுக்கொண்டு நம்மளை உள்ளிருந்து பாவத்திலிருந்து துயரத்திலிருந்து வேதனையிலிருந்து வெளியே கொண்டு வந்து நம்மளை நிறுத்துகிறவர் தான் நம்ம ஏசப்பா. அவர் அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போ உலகத்துக்குள்ள ஒளித்து கொள்ளக்கூடாது, உலகத்துக்குள்ள ஒளித்து கொள்ளக்கூடாது, இந்த பாவ உலகத்துல ஒளித்து கொள்ளக்கூடாது. தேவனுக்கு தெரியாம நம்ம ஒளிஞ்சிக்கலாம் அப்படின்னு சொன்னா நம்மளால முடியவே முடியாது.
அல்லேலூயா. மரத்துக்கு பின்னாடி ஒளிச்சிட்டா கர்த்தருக்கு தெரியாதா? நீ எதுல ஒளிந்து கொண்டு இருக்கிறாய்? வேதனையில ஒளிந்து கொண்டு இருக்கிறாயா? கர்த்தருக்கு தெரியும். பாடுகள்ல உங்களுக்கு முன்னாடி பாடுகள் இருக்கா? தேவனுக்கும் நமக்கும் பிரிக்கிறதுக்கு பாடுகள் முன்னாடி இருக்குதா? அல்லேலூயா. அந்த மரத்தை ஏசப்பா என்ன செய்வார்? சிலுவையாக மாற்றி தன் தோள் மேலே சுமப்பார். அல்லேலூயா. அதனால தான் ஏசாயா சொல்லுகிறார், உங்கள் நோய்களை சுமந்தார், உங்கள் பாவங்களை சுமந்தார்.